கீதா, நாங்கள் இந்த முகாமுக்கு வந்து நாற்பத்தி ரெண்டு நாள் ஓடிட்டுது. இன்னும் எங்களை வெளியில விட இல்லை. இனியும் வெளியில விடுவாங்க மாதிரி தெரியல. நாங்கள் திரும்ப வன்னிக்கே போகலாம் போல இருக்கு என விரக்தியின் விளிம்பில் நின்ற மங்களம் சொன்னாள். என்னம்மா எவ்வளவு கஷ்டங்களை அனுபவித்து கடைசியில் கோழிக்கோடு கேம்புக்குள்ளே வந்துட்டோம். இனி திரும்ப போகிறதென்றால் இவ்வளவு நாளும் நாங்கள் பட்ட கஷ்டமெல்லாம் வீண்தானே? இன்னும் பொறுமையுடன் இருந்த கீதா தாய்க்கு சொன்னாள். இவ்வளவு நாள் பொறுத்துட்டீங்க, இன்னும் ஒரு கிழமை பொறுங்க, ஆனந்தன் வந்து எங்களை எப்படியும் வெளியில் எடுக்கும் தொடர்ந்தாள் கீதா. வன்னியிலிருந்து வவுனியா வருகின்ற பயணிகள் பன்னிரண்டு இடைத்தங்கல் முகாம்களில் தடுத்து வைத்திருந்து வடக்கிற்கு திருப்பிச் சென்றாலும் சரி, அல்லது யாழ் செல்வதற்காக திருகோணமலைக்கும் நாட்டின் ஏனைய தென்பகுதிகளுக்கும் செல்வதற்காக அனுமதிக்கப்படும் போது இந்த கோழிக்கூட்டு முகாமுக்கு அனுப்பி வைக்கப்பட்டு இங்கிருந்து வெளியே செல்ல அனுமதிக்கின்றார்கள். வவுனியா பலநோக்கு கூட்டுறவு சங்கத்திற்கு சொந்தமான இந்த நிலப்பகுதியில் கோழிப்பண்ணை ஒன்றை நடத்தி வந்தார்கள். முன்பு கோழிக்கூடுகளாக அமைந்திருந்த கட்டடமே இப்போது மக்கள் தங்குவதற்கான மண்டபங்களாக ஒரு மாற்றம் பெற்றுள்ளன. இதனாலேயே பொதுவாக பொதுமக்களால் இந்த முகாம் கோழிக்கூட்டு முகாம் என அழைக்கப்படுகின்றது. இடைத்தங்கல் முகாம்களுக்குள் வந்தவர்கள் எவரும் இங்கு வராமல் வெளியில் செல்ல முடியாது. இது கடுமையாக கடைபிடிக்கப்படுகின்ற ஒரு நியதியாக உள்ளது. பல அசௌகரியங்களையும் கடுமையான விசாரணைகளையும் சந்தித்து இந்த முகாமுக்கு வந்து சேர்பவர்கள் வடபகுதிக்கு வெளியே செல்வதென்பதும் இலகுவான காரியம் அல்ல. உறவினர்கள் போக விரும்புகின்ற இடங்களிலிருந்து இவர்களை அழைத்துச் செல்ல வராவிட்டால் திரும்ப இவர்கள் வன்னிக்கே அனுப்பி வைக்கப்படுவார்கள். ஆனந்தனை தவிர கீதாவுக்கு வடக்குக்கு வெளியே உறவினர்கள் என்று எவரும் இல்லை. ஆனந்தன் கீதாவை திருமணம் செய்து கொள்ள யாழ்ப்பாணத்திலேயே பெற்றோர்கள் நிச்சயித்திருந்தனர். ஆனந்தனுக்கு வேலையிட மாற்றம் திருகோணமலைக்கு கிடைத்து வந்த வேளையில்தான் கீதா குடும்பம் வன்னிக்கு இடம்பெயர்ந்து வந்திருந்தது. அங்கு பார்வள்ளை ஆனந்தன் தம்பி வருகிறது. மங்களம் காட்டிய திசையில் ஆனந்தன் வந்து கொண்டிருந்தான். தம்மை எப்படியாவது ஆனந்தன் வெளியில் எடுத்துவிடும் என்ற நம்பிக்கை கீதாவின் முகத்தில் தெரிந்தது. முகாம் பொறுப்பதிகாரியிடம் மூவரும் சென்றனர். நீங்க திருகோணமலைக்கு போறதுக்கு அனுமதி கேட்குறீங்க, ஆனால் உங்களுக்கு நெருங்கிய உறவுக்காரங்க எவரும் அங்கே இல்லை. எப்படி நாங்கள் பாஸ் கொடுக்கிறது? பொறுப்பதிகாரி கேட்டார். நான் தான் இவவை கல்யாணம் செய்ய போறேன், அதனால என்னுடைய பொறுப்பில் இவங்களை நீங்கள் அனுப்பலாம் என்றான் ஆனந்தன். நீங்கள் கல்யாணம் செய்ய போறீர்கள் என்று சொல்றதை நாங்கள் எப்படி நம்புறது? அத்தோட நீங்கள் திருகோணமலையின் நிரந்தர வதிவாளர் இல்லை, வேலை நோக்கமாகத்தான் அங்கே இருக்கிறீங்க, அதனால் இவங்களை வெளியில் விட முடியாது என பொறுப்பதிகாரி உறுதியாகவும் உறுதியாகவும் சொன்னார். கீதாவுக்கும் மங்களத்திற்கும் மனம் தளர்ந்து விட்டது. ஆனந்தன் மனம் தளராது நிலைமையினை விளக்கினான். ஆனால் பொறுப்பதிகாரியின் முடிவில் மாற்றம் இருக்கவில்லை. வெறுப்புடன் வெளியே வந்தனர். எப்படியும் உங்களை வெளியில எடுப்பேன், ஒன்றுக்கும் யோசிக்க வேண்டாம் நம்பிக்கையுடன் சொன்னான் ஆனந்தன். எப்படி? ஆச்சரியத்துடன் கேட்டாள் கீதா.
யோசித்தால் ஏதாவது வழி கிடைக்கும். நான் இப்போ போய் பின்னேரம் மூன்று மணிக்கு வாரேன். நீங்கள் வெளியில் தற்காலிகமாக போய் வருவதற்கான இரண்டு மணித்தியால பாசை எடுத்து வையுங்க என்று ஆனந்தன் ஒரு தீர்மானத்துடன் அவசரமாக வெளியேறினான். திரும்பவும் வன்னிக்கே போக வேண்டியதுதான் போல பெருமூச்சுடன் சொன்னாள் மங்களம். கீதாவுக்கு எஞ்சியிருந்த கொஞ்ச நம்பிக்கையும் போய்விட்டது. கோழிக்கோட்டு முகாமிலிருந்து பயணிகள் வெளியேறி செல்வதென்பது கல்லில் நாருரிப்பது போன்ற ஒரு காரியமாகவே உள்ளது. கீதாவுக்கு மதிய உணவு தொண்டைக்குழிக்கு கீழே இறங்க மறுத்தது. இந்த எல்லையை தாண்டுவதற்காக அவர்கள் பட்ட அசௌகரியங்களே அவள் நினைவில் மீண்டும் மீண்டும் வந்தன. நாடுகளின் எல்லைகளை தாண்டும் போதுதான் விசாரணைகள் சோதனைகள் இடம்பெறும். ஆனால் ஒரே நாட்டின் எல்லைகளை தாண்டும் போது விசாரணைகள் சோதனைகள் நடாத்தப்படும் நிலைமை இங்கு மட்டும்தான் உண்டு. மூன்று மணி அளவில் ஆனந்தன் மீண்டும் வந்திருந்தான். கீதா இரண்டு மணித்தியாலங்கள் வெளியே செல்வதற்கான அனுமதியை பெற்று வைத்திருந்தாள். வவுனியா நகரப் பகுதியில் உள்ள ஆனந்தனின் நண்பனின் வீட்டுக்கு மூவரும் வந்து சேர்ந்தனர். நண்பனின் மனைவி எல்லோரையும் உபசரித்தாள். அவர்கள் சம்பாசனை பலவற்றையும் பற்றியதாக இருந்தது. நாற்பத்தி ரெண்டு நாட்களாக ஒரே ஆட்களுடன் பழகிய கீதாவுக்கு இன்றைய சந்திப்பு வித்தியாசமான உணர்வையே ஏற்படுத்தி இருந்தது. நான் ஏன் உங்களை இங்கு கூட்டி வந்தேன் தெரியுமா என்ற ஆனந்தனின் வினா கீதாவையும் மங்களத்தையும் ஆச்சரியமடைய வைத்தது. ஏன் என்ற கேள்விக்குறியுடன் ஆனந்தனை பார்த்தனர். உங்களை வெளியில் எடுப்பதற்காக உங்களை கேட்காமல் ஒரு முடிவை எடுத்துட்டேன். அதற்கான ஆயத்தங்களையும் செய்துட்டேன் என்று மெதுவாக சொன்னான் ஆனந்தன். என்ன முடிவு என கீதா கேட்பதற்குள், வாங்க ஐயா வாங்க என ஆனந்தன் அங்கே வந்திருந்த பெரியவரை உபசரித்தான். இவர் யார் தெரியுமா கீதா? திருமண பதிவாளர் என்று ஆனந்தனை கீதாவும் மங்களமும் வியப்புடன் பார்த்தனர். உங்களுக்கு வடக்குக்கு வெளியே இருக்கின்றவரையும் தெரியாது. நானும் நிரந்தரமாக திருகோணமலையில் வசிப்பவன் இல்லை. அதனால் உங்களுக்கு வெளியே போக பாஸ் தர மாட்டாங்கள் என்பது தெரிந்துவிட்டது என பேச்சை நிறுத்தி மீண்டும் தொடர்ந்தான். நாங்கள் திருமணம் செய்வது பற்றி எப்போவோ முடிவெடுக்கப்பட்டது தானே. நாங்கள் இருவரும் பதிவு திருமணம் செய்து அத்தாட்சியை காட்டினால்தான் இனி உங்களை வெளியில விடுவாங்கள். கீதாவுக்கும் மங்களத்துக்கும் நிலைமை விளங்கிவிட்டது. சொந்த பந்தம் எவரும் இல்லாமல் வந்த இடத்துல திடீரென எப்படி செய்ய வேணுமோ என யோசிக்கின்றீர்களா? பதிவு திருமணம் தானே. கல்யாணத்தை எல்லோருக்கும் சொல்லி பிறகு செய்யலாம். நீங்கள் வெளியில வர வேணுமென்றால் இதை தவிர வேறு வழி எனக்கு தெரியவில்லை என ஆனந்தன் நிலைமையினை மேலும் விளக்கினான். தம்பி, நீங்க சொல்றபடியே செய்யுங்க என மங்களம் அனுமதி வழங்கினாள். இடைத்தங்கல் முகாமிலிருந்து சில நாட்களில் விடுதலை கிடைத்துவிடும் என்ற நம்பிக்கையுடன் திருமண பதிவுத்தாளில் கீதா ஒப்பமிட்டாள்.